ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி யோகா ஷோபன் vlogல ஈஸியாக லெஃப்ட் ஓவர் ரைஸில் நேற்று மீந்த சாதத்தில் என்ன ஒரு ரெசிபி பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து ஈஸியாக ஒரு எக் ரைஸ் மார்னிங் ஒரு டின்னர் பிரேக்ஃபாஸ்ட்டாக இல்லை ஈவினிங் டின்னராக நீங்கள் வந்து கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நேற்றையோட சாதம் எடுத்திருக்கேன், முட்டை 4 எடுத்திருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய், சீரகம் ப்ளஸ் அது கூட கடுகு எடுத்திருக்கேன். ஸோ இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், ப்ளஸ் உப்பு எடுத்திருக்கேன். இவ்வளோ தாங்க இந்த தாளிக்கிறதுக்கான டீட்டெயிலே. ஸோ இதை வந்து நம்ம போட்டு முட்டையை போட்டு தாளித்து ரைஸை போட்டு கலரி எடுக்க போகிறோம். ஸோ சிம்பிள், ஈஸியாக வேலை முடிஞ்சிரும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்டார்ட் அப் சேனல் தான், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணோன்னா சொல்லுங்கள், நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ பேனை வந்து நல்லா காய வச்சுட்டு எண்ணெய் போட்டு கடுகு சீரகம் போட்டாச்சு. சீரகம் எந்த அளவுக்கு போடுறீங்களோ டேஸ்ட் வந்து உங்களுக்கு அந்த நல்லா க்ரிப்பாக எடுத்து கொடுக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த இடத்துலையே வந்து வெங்காயம் போட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, கருவேப்பிலை கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இந்த சமயமே வந்து அது கூட பச்சை மிளகா, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. நல்லா கண்ணாடி பதன்றதை தாண்டி நல்லாவே முருவலாக ஆச்சுன்னா கூட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதை நல்லா கிளறி விட்டு இதுக்கு அடுத்து நம்ம முட்டையை ஊற்ற போகிறோம். எகெயின் சொல்கிறேன், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் ரெகுலராக என்னோடய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கண்டிப்பாக கிளிக் பண்ணுங்கள்.
ஓ
இப்போ அந்த வெங்காயத்தை ஓரமாக கொஞ்சம் அந்த கடாயிலேயே சேர்த்துட்டு அது கூடயே வந்து முட்டையை சேர்த்துக்கோங்க.
இது
முட்டையை ஒரு சைடில் சேர்த்துட்டு அதை கிளறி விடாமல் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள்.
புடி. ஓகேயா?
முட்டையை சேர்க்கும் போதே அதில் நான் ஒரு சிட்டிகை வந்து பெப்பரும், ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன் முட்டையோடையே. மஞ்சத்தூள் நிறைய வேண்டாம்னு நினைக்கிறவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் விட்டு கிளறுனீங்கன்னா அந்த முட்டை வந்து நல்லா நம்மளுக்கு பொடி பொடியாக வந்துடும்.
திருப்பி போடு, திருப்பி வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
இந்த சமயமே நான் கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
நல்லா கிளறி விட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா, இதுதான் ஆக்சுவலி வந்து முட்டை பொடி மாஸ் இந்த ஸ்டேஜ் தான். இந்த ஸ்டேஜில் அப்படியே இறக்கி வச்சு நீங்கள் சப்பாத்தி கூடயே சாப்பிட்டுக்கலாம். ஸோ முட்டை புர்ஜியும் ரெடி இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த இடத்துல நம்ம கொஞ்ச நேரம் கழித்து சாதத்தை எடுத்து போட்டு கிளறி எடுத்திங்கன்னா உங்களுக்கு முட்டை சாதம் ரெடிங்க. ஸோ சிம்பிளாக ஈஸியாக வீட்லேயே செய்யக்கூடிய எக் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா குத்தி கிளறி விட்டுக்கோங்க. இந்த கொத்து பரோட்டா குத்துவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி குத்தி விட்டிங்கன்னா தான் வந்து நம்ம நேற்று சாதத்தோட இந்த மசாலா நல்லா மிங்கிளாகி வரும். நல்லா சேர்ந்து வரும்போது டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டஸ் பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my video.